பாருங்க மக்களே, இங்கே பாருங்க, கோழியை சூளத்தில் சொறி வச்சுருக்காங்க. இது ஏன் சொறி வச்சுருக்காங்க, எதுக்கு சொறி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது எந்த இடத்துல இருக்குது? கொல்லிமலையில் கருப்பசாமி கோயில் எதிர்க்க சொறி வச்சுருக்காங்க. முன்ன பக்கத்துலேயே சொறி வைப்பாங்க. இந்த நாற்று அதிகமாக அடிக்கிறதுனால எதிர்க்க சொறி வச்சுருக்காங்க. இங்கே எதனால் சொறி வச்சிருக்காங்க? எதிரி சத்ரு அழிக்கிறதுக்காகவே. சத்ரு வந்து என்ன யாருன்னா எதிரி. அந்த எதிரி வந்து நம்மளுக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்ருக்கான், தொல்லை பண்ணின்னு இருக்கான், உண்மையில் தொல்லை பண்ணுறான். இது பொய்யா வந்து கட்டின குத்தக்கூடாது, அது திருப்பி அவங்களுக்கு ரிவன் ஆகிடும். அதனால் இதை உண்மையான ஒரு குற்றவாளி நம்மளை வந்து தப்பு சொல்கிறான், நம்மளுக்கு தண்டனை கொடுக்குறான், தப்பு தப்பாக சொல்கிறான், நம்மளுக்கு எதிர்ப்பாக நடக்கிறான், நம்மளுக்கு எதிரியாக இருக்கிறான், நம்மளை அடிக்கிறான், உதைக்கிறான், நம்மளுக்கு சஞ்சலம் தாங்கலை, மக்கள்கிட்ட சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு கோழியை பிடிச்சின்னு வந்து அவன் பேரை சொல்லி ஒரு தகடில் எழுதி அப்படியே வச்சு இதில் கட்டிட்டு அந்த கோழியை அவனை நினச்சிக்கிட்டு சொருவாங்க. வயிற்றுல இருந்து அந்த பின்புறம் இருந்து சொருவாங்க. அப்படி சொருவுற கோழி தான் நான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது கொல்லிமலையில். இங்கே பாருங்கள் மக்களே, இந்த கோழியை நல்லா காட்டுறேன் பாருங்கள். காற்று நிறைய அடிக்குது. இங்கே பாருங்கள் எப்படி தொங்குது பாருங்கள். சூளத்தில் சொறி வச்சுருக்காங்க. இங்கே நிறைய கோழிங்க இருக்குது. எனக்கும் சத்துருகள் இருக்காங்க. நான் நிறைய பூஜைகள் பண்ணுறவன், எல்லாருக்கும் வந்து பண்ணியிருக்கேன். ஆனால் ஏன் சத்துரு அழிக்க நான் இது மாதிரி செய்ய மாட்டேன். என் சத்துருக்கும் ஒரு உயிர் இருக்குது. இது மாதிரி நான் கொல்லலை. நான் ஒரு உயிரை கொன்று ஒரு உயிரை கொல்றதுக்கு நான் விருப்பம் இல்லை மக்களே. அதனால் நான் அந்த என்கிட்ட சத்துருகள் வராமல் இருக்கிறதுக்கு நான் கனி தான் சொருவ போகிறேன். என்னையும் கஷ்டப்படுத்துகிறாங்க, அதனால் இந்த கனியை நான் சொருவ போகிறேன். அவங்க சாவணும்னு சொல்லி நான் சொருவலை மக்களே. அவங்க சாவணும் அப்படின்னு சொல்லி சொருவலை, என்கிட்ட வரக்கூடாது. அதுக்காக நான் இந்த கனியை நான் சொருவ போகிறேன். மக்களை, நீங்கள் உங்களுக்கு பிரச்சனைகள் எது இருந்தாலும் மக்கள்கிட்ட சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. தெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க ஏற்றுப்பாங்க. இது மாதிரி கோழியெல்லாம் சொருவாதீங்க. கொன்றால் பாவம் தின்றால் தீரும். இந்த பாவத்தை எப்படி தீர்க்க முடியும்? அதனால் இது மாதிரியெல்லாம் சொருவாதீங்க. ஒரு கனி சொருவுங்க. பூசணிக்காய் சொருவி வச்சுருக்காங்க, அது மாதிரி பூசணிக்காய் சொருவுங்க, கனி சொருவுங்க. மக்களே, கோழியை சொருவாதீங்க. இதுக்கு ஏற்ற தண்டனை கண்டிப்பாக அது உண்டு. அதுக்காக இன்னொரு உயிரை கொன்று அந்த தண்டனையை வாங்கி கொடுக்க தேவையில்லை. நம்மளும் நல்லா இருக்கணும், அவங்களும் நல்லா இருக்கணும். அவங்க குணங்கள் அப்படி தான், நம்மளை கஷ்டப்படுத்திட்டே இருக்கணும்னு அவங்க எண்ணங்கள். அவங்க சந்தோஷமாக இருக்கணும். அதில் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கஷ்டப்படுத்துவாங்க, துன்பப்படுத்துவாங்க, துயரப்படுத்துவாங்க. அதனால் இது மாதிரியெல்லாம் நம்ம செய்ய தேவையில்லை. நம்மளும் ஒரு மனிதர்கள், ஒரு உயிர், நம்ம ஒரு உயிர், இன்னொரு உயிரை நமக்காக கொல்ல வேண்டாம். ஒரு கனியை சொருவலாம், பூசணிக்காய் சொருவலாம். கண்டிப்பாக இதை கேட்பார், உங்கள்கிட்ட எதிரி வர மாட்டாங்க. வாழ்க வளமுடன் மக்களை. பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொல்லிமலையில் இந்த கோயில் இருக்குது, பாருங்கள். வாழ்க.